மேஷராசிக்கான பலன். ராசியில் ஆறாவது புதன் இருக்கிறார். மேஷ ராசிக்காரர்கள் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கொள்வது நல்லது. ஆறாவது புதன் உங்கள் ராசி இருக்கிறனால் உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்கும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆனால் ஹெல்த் விஷயத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு வருமானம் இருக்கும், தேவையில்லாத விரயங்கள்லாம் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு தந்தையால் விரயம் ஏற்படும், உங்கள் மனைவியால் விரயம் ஏற்படும், அல்லது கணவனால் விரயம் ஏற்படும். உங்கள் செலவை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. உங்கள் செலவை சுப விரயமாக பண்ணிக்கொள்ளுங்கள். மூணாவது புத ராசி இருக்கிறனால உங்களுக்கு சிறு தூர பயணம் இருக்கும். பயணத்தால் அனுகூலம் உண்டு. மாத பிறப்புக்கு சூரியன் மேஷ ராசிக்கு வந்து விடுவார். அஞ்சாவது சூரியன் உச்சமாக இருக்கிறார். உங்களுக்கு குழந்தைகளால் நன்மை உண்டு, ஆதாயம் உண்டு. உங்கள் குழந்தைகள் வேலை தேடிக்கொண்டு பார்கள் என்றால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஆறாவது புதன ராசி இருக்கிறனால வேலை இல்லாத மேஷ ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏழாவது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறனால சுக்கிரன் உங்கள் மனைவி மூலம் விரயம் ஏற்படும். மனைவியால் வருமானமும் உண்டு. எட்டாம் இடத்தை சனி பார்க்கனால் உங்கள் எழுத்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. எட்டாம் செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். பணம் கொடுக்காமல் இழுத்தடிச்சவங்களுக்கு திடீர் பணம் கொடுப்பார்கள். உங்கள் பேரில் ஏதாவது வழக்கு இருந்தால் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள்.
ஒன்பதாவது குரு ராசியாக இருக்கிறனால் குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தூர பிரயாணம் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. ஆறாம் இடத்துக்கு கேது இருக்கிறார். பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் விரைவில் அடைப்படும். கடன் அடைப்பதற்கான வருமானம் உங்களுக்கு வரும். செவ்வாய் சனி சேர்க்கை உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரும். வாகனத்தை செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கிறார். எதிலும் கவனம் தேவை. வாகனத்தை செல்லும்போது கவனம் தேவை. எங்கே இருந்தாலும் கவனமாக இருக்கணும்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். செவ்வாய் ராகு நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரத்தில் செல்லும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் சதய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். செவ்வாய் சதய நட்சத்திரம் இருக்கிறார். நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ராகு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இது மூலம் தேவையில்லாத விரயங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லையே வேலை பறிபோய்விடும். செவ்வாய் நிற்கிற நட்சத்திர சதயம் சிறப்பில்லை. அந்த ராகு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் என்ற நட்சத்திர அதிபதி ராகு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள்லாம் வரும். தேவையில்லாத தண்ட செலவுகள்லாம் வரும். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் வரும். அதன் மூலம் விரயம் ஏற்படலாம். மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.